ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ஆண்டாள் மன்னாருக்கு திருக்கல்யாண உற்சவம், பங்குனி உத்திரம் திருக்கல்யாண உற்சவம் இன்னைக்கு கொடியேறி இருக்கு. இன்னிலிருந்து 10 நாள் திருநாள் நடக்க போகிறது. கோலாகலமாக அனுபவிக்க போகிறா. கொடிப்படம் சுற்றி வர போகிறது. கோலாகலமாக அனுபவிக்க போகிறா தாயார். எனக்காக, எமக்காக, நமக்காக வீதி வருவா. நம்ம சேவிக்கணும்னு நினச்சிண்டு கொஞ்சம் மண்டகனமாக நெஞ்சு நிமித்தின்னு சொல்லிட்டேன் போல இருக்கு. இந்த தடவை என்னமோ ஆரம்பத்துலேருந்தே தாயார் கொஞ்சம் சோதிச்சு பார்க்குறா. சோதிச்சு பார்த்தா என்ன, இன்னொரு ஆப்ஷன் தான் வச்சிருக்காளே, கோவிலுக்கு வந்து சேவிக்கணும்னு. ஆண்டாளோட அனுகிரகத்தோட, மன்னாரோட அனுகிரகத்தோட, ஆண்டாள் மன்னாரோட பரிபூர்ண அனுகிரகத்தோட கோவிலுக்கு வந்து சேவிக்கணும். இல்லை அதுக்கும் ஒரு ஆல்டர்னேட் தாயாரே பண்ணுவா. கொடிப்படம் சுற்றி வருது, சேவிப்போம்.
தாயாரோட முன்னழகு பின்னழகை சேவிக்கிறோம். நேராக இங்கேருந்து காலையில் கொடியேற்றினப்புறம் மத்தியானம் குப்பனையங்கார் சுவாமி திருமாளிகைக்கு ஏழ்றா தாயார். அங்கே திருவாராதனம் சரவணன் அனுப்பியிருந்தார். நன்றி சரவணன், உங்களை சாக்கு வச்சு நாங்கள் எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கோம். திருவாராதனம் சேவிக்கிறோம். தாயார் ஆண்டாள் மன்னார் ஜில்லு ஜில்லுன்னு திருமஞ்சனம் கண்டருளி திருவாராதனம் ஆயின்ருக்கு. பாட்டாயி மழை பெய்யறதுனால இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடி சுதாரிச்சுட்டோம். தாயார் வந்து இங்கே வந்து சேவிச்சு புறப்பாடு தீர்த்தம் தந்தா அனுகிரகிச்சா. இன்னைக்கு தாயார்கிட்ட சரணாகதி பண்ணி மிச்ச உற்சவங்களையும் மிச்ச திருநாளையும் தந்தருளுமாறு, எல்லாருக்கும் தந்தருளுமாறு பிரார்த்திக்கிறோம். இதை சாக்கு வச்சு தாயார் வந்தா தானே வந்து எல்லாரும் அவளை சேவிக்கணும். நம்ம மட்டும் சேவிச்சா போருமா? வீதி வர வேண்டாமா தாயார்? சேவிப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்துட்டு ரெயின் ரெயின் கோவேன்னு சொன்ன பாவத்தை எங்கே கொண்டு கழுவுறதுன்னு தெரியல. அதை வந்து தாயார் அழிச்சிட்டு மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். மழை வேணும் ஆண்டாளே சொல்லியிருக்கா. தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. யாருக்கு தீங்கு? இப்போதைக்கு நமக்கு பெருமாள் சேவிக்க முடியலையேங்கிற வருத்தம். அதுக்கும் தாயார் கடாட்சியம் பண்ணணும்னு சொல்லி பிரார்த்திச்சுண்டு திருப்பங்குனி உத்திரவம் திருக்கல்யாண உற்சவம் ஜில்லு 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 ஜில்லுன்னு ஆண்டாளும் மன்னாரும் கொண்டாட போகிறா. அவளோட சேர்ந்து நம்மளும் கொண்டாடுவோம். என்ன இருந்தாலும் தாயார் வந்து செல்ல பொண்ணு, அந்த ஊர்க்காராளுக்கே செல்ல பொண்ணு. சுற்றி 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 சுற்றி.
ஆண்டாள் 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 கோதை தன்வி என தினம் ஸ்மரி, நான் வணங்கும் கோதையோ எங்கள் வீட்டு ராணி. ஐயோ, இந்த குடும்பம் வேறையான்னு தப்பா நினச்சிக்காதீங்கோ. குப்பனைங்கார் சுவாமி திருமாளிகையில் தெற்கு மாட வீதியில் குப்பனைங்கார் சுவாமி திருமாளிகையில் இயல் தொடங்க போகிறா, அனுபவிப்போம். நேத்திக்கும் தான் இன்னிக்கும் தான் குப்பனைங்கார் சுவாமி திருமாளிகையிலேருந்து வெளியில் ஏழ்றா தாயார். குடு குடுன்னு மழையினால அப்படியே நேரம் உள்ளே ஏழ்றா. தெரியறதா மழை தூறல் போட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ லேசாக முக்கு திரும்புறதுக்குள்ளே பெருசாக வந்துருத்தோ, அதனால அப்படியே இந்த பாருங்க ஓடி வரா பாருங்க, எல்லாரும் அப்படியே ஓடுறா தாயார். நேத்திக்கும் இன்னிக்கும் நாளைக்கு ரெண்டாம் திருநாள். தாயார் சந்திரபிரபையில் வருவா, மன்னார் சிம்ம வாகனத்தில் வருவார். நாச்சியார்பட்டி ஏழனும் பக்கத்தில் ஊரில் ஏழி பாட்டாயி வரணும், வீதி வரணும். நாளைக்கு நாச்சியார்பட்டி வரத்துக்கே லேட் ஆகும். ஸோ எதையும் வச்சுக்காம அவாவா கோயில்லையே போய் சேவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். நாளைக்கு ரெண்டாம் திருநாள் கோவில்லையே ஓடி போய் சேவிச்சிருங்கோ. யாருக்காகவும் எதுக்காகவும் காத்துன்னு இருக்க வேண்டாம். கூடி இருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.